நமக்கு அகிலத்திரட்டிலோ அருளாகமத்திலோ எங்கேயும் அது சொல்லப்படலை. அதனால இது ஒரு மூட நம்பிக்கை தான். அதனால தீட்டு என்பதெல்லாம் மிக அவசியம் இல்லை என்று ஒரு சாராரும், மற்றும் ஒரு சாரார் அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தீட்டு, அந்த வீட்டில் உள்ள யாருக்கும் தீட்டு கிடையாது என்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தையும் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. உண்மையில நம்ம அவர்களுக்கு சில உண்மைகளை இங்க நம்ம விளக்கி சொல்லித்தான் ஆகணும். அதாவது நம்மளுடைய அய்யாவழியிலுடைய இரண்டு வரலாறுகளை இங்க நான் அதை கொஞ்சம் எடுத்து சொல்றேன். அதாவது துவையல் தபசு ஆரம்பித்துக்கிறாங்க. 7 மாத காலம், 6 மாத காலம் வாகைப்பதியிலும் 1 மாத காலம் முட்டப்பதியிலும் அவர்கள் அந்த துவையல் தபசு செய்கிறாங்க சான்றோர் மக்கள். அப்போது அதுல என்ன பண்றாங்கன்னா, நிறைய கர்ப்ப ஸ்திரீகள் அந்த துவையல் தபசிலே குடும்பமாக கலந்து கொள்கிறார்கள். அதுல நிறைய பெண்களுக்கு 7 மாத கருவை சுமந்திருக்கிறார்கள், 8 மாத கருவை சுமந்திருக்கிறார்கள், 9 மாத கருவை சுமந்திருக்கிறார்கள். இப்படி நம்ம அதை அந்த செய்தியாக நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர்கள் அந்த துவையல் தவசை செய்யக்கூடிய அந்த 7 மாத காலமும் அவர்கள் எந்த மாத கருவை சுமந்து அந்த துவையல் தவசுக்கு சென்றார்களோ அந்த 7 மாத காலம் முடிந்து வெளியே வரும்போதும் அதே மாதத்திலே தான் அவங்க வெளியே வராங்க. இப்ப 8 மாத பெண் உள்ள போனாங்கன்னா 2 மாதத்திலே அவங்களுக்கு கரு பிறந்துரும், குழந்தை பிறக்கக்கூடிய சூழல் வரும். அப்போ அங்க தீட்டு என்ப ஒரு விஷயம் வந்துடும். அப்போ அவங்க துவையல் தவசு செய்ய முடியாது. அதனாலதான் ஐயா வைகுண்டம் நமக்கு ஒரு வழிகாட்டியாக அங்க செய்து காட்டியிருக்கின்றார். அந்த கருவானது அந்த நிலையிலேயே நின்றிருக்கிறது. அவர்கள் துவையல் தவசை முடித்து வெளியே வந்த பிறகு மீண்டும் அந்த கருவானது வளர்ச்சி கண்டிருக்கிறது. இதுல இருந்து நம்ம அந்த தீட்டு என்பது, பிறந்த தீட்டு என்பது உண்டு என்பதை நம்ம அந்த வரலாற்றின் மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடியும். இது ஒரு விஷயம்.